ஓ இந்த விந்தை எனது உண்ண உழைக்கிறான்.
கோபப்பட வேண்டாம் சுவாமி.
ஓ இந்த விந்தை எனது உண்ண.
ஏய் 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 அடிச்சு போற பாவி. ஐயோ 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 ஐயோ, அடிச்சு போற பாவி.
பாவிகளா!
அட பாவி.
மோசம்.
ஏய் தன் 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 தன். ஏய் போடா, ஏய் போடா.
அடே ராஜன், பிள்ளை இல்லாத வீடு பிணத்துண சுடுகாடு.
சோத்தெல்லாம் வீணாக்கிட்டானே.
அருந்துவது நீரா செந்நீர், புசிப்பது உணவா அது புழு.
சுவாமி
ஆறு மாதம் வரை உண்ணாமல் இருந்தேன், தவம் செய்து கொண்டிருந்தேன். ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் தான் உணவு. அந்த நாள் இந்த நாள் பத்து பட்டு விட்டது. கொடுக்கின்றேன் சாபம்.
சுவாமி சுவாமி கோபப்பட வேண்டாம் சுவாமி. தன்னிகர் இல்லாத இறைவா உன் பெருமைக்கு தகுமோ தலைவா அகமே குளிர்வா. சுவாமி ஐயனே எனது பிழை பொறுப்பி.
என்னடா ஒப்பரி?
சுவாமி ஐயனே எனது பிழை பொறுப்பி ஆகுமோ உன் சினம் அதை மறப்பி. கோபப்பட வேண்டாம் சுவாமி. மண்ணுலகோர் உம்மை பசை மொழியா மார்கோ. சுவாமி மண்ணுலகோர் உம்மை பசை மொழியா மார்கோ தகுமோ இறைவா, தகுமோ இறைவா அகமே குளிர்வா. ஐயனே எனவே சுவாமி சுவாமி, எங்களுக்கோ திருமணம் நடந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. எனக்கு பின்னால் என் நாட்டை ஆள ஒரு சுதனில்லையே என்று நாங்கள் செல்லாத கோவில்கள் இல்லை, நாங்கள் செய்யாத தானா தர்மங்கள் கிடையாது. அனைத்து செய்து விட்டோம். கடைசியாக அன்னதானம் மட்டும்தான் செய்யாமல் இருந்தோம். அதனால் நாட்டிலே அன்னக்குடி ஏற்றி வருவோருக்கு வயிறார சாப்பாடு உணவை கொடுத்து அவர்கள் வாழ்த்தியாவது எங்களுக்கு பிள்ளை பிறக்குமா என்று எண்ணத்தில் தான் நாங்கள்
இதை முன்னதாகவே கூறியிருக்கலாமே. ஏன் மறைத்தீர்கள்?
சுவாமி ஏதோ தெரியாமல் தவறு நடந்து விட்டது. எங்களை சபித்து விடாதீர்கள் சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி.
அம்மணி சுவாமி, வருத்தப்படாதே.
அம்மினி
என் பாதம் இந்த மண்ணிலே பட்டு விட்டது. இனி உனக்கு குழந்தை உண்டு.
சாமியார் குழந்தை கொடுக்குறாரா?
ஏய்
நீ தானே சொன்ன.
மூதேவி மூதேவி, மாத்தால் கொடுத்திருப்பான் எவனா.
என்ன எங்க அம்மாவுக்கு சாமியார் தான் புள்ள கொடுத்தான் அப்படின்னு நான் பிறந்தனா?
குழந்தைக்கு வழி உண்டு என்று உரைத்தேன்.
வழி வழியா?
ராஜன், அம்மணி சுவாமி, உமக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் கௌரி பூஜை செய்தால் கண்டிப்பா குழந்தை வழி உண்டு.
ம் சலன் சலன் ஆ நாற்பது ஏமா சலன் சும்மாருமா. அது நடக்காது.
ஏண்டா
கௌரி இருந்தா தானே பூஜை செய்யறதுக்கு.
எவ்வளவு
கௌரிக்கு தான் பெரிய ஆப்ரேஷன் பண்ணி படுக்க வச்சுக்கிறாங்களே.
எந்த கௌரி சொல்ற நீ?
ஏய்
இந்த என் பாப்பா ஈத்த காட்சி கௌரி.
டேய், அது என்ன சொல்றாங்க?
அகிலாண்ட கோடி ஆதி பராசக்தி அன்னையை நினைத்து கௌரி பூஜை செய்தால் என்று
உலக உலக நாயகிடா.
ஓ, அந்த கௌரியா?
உரைத்தேன். அந்த கௌரி.
நான் எங்க பாப்பா கௌரியான்னு பார்த்தேன்.
ராஜன், அது மட்டுமல்ல, இருவரும் ஒன்று சேர்ந்து பூஜை செய்ய வேண்டும். ஆசா பாசங்களை வெறுக்க வேண்டும்.
சைலன்
ஆகட்டும் சுவாமி.
ஏதாகிலும் பிசக்கி ஏற்பட்டதோ
இல்லை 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 இல்லை.
ஆஹா, தப்பு தான் வரக்கூடாது.
ஜபித்திருவன் ஜாக்கிரதை.
மோசமான ஆள் அந்த பொம்பளை விஷயத்துல.
வருகின்றேன்.
டேய், பூஜைக்கு உண்டான ஏற்பாடு.
ஆ ஆமாம் ஆமாம், அதோ நான் பண்ணுறேன். ம்
தாயே, உலகால நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாயே, அம்மா.
அம்மா தாயே, உலகத்தை காப்பவளே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆதிபராசக்தி, லோக மாதா, அன்னை பொரா சூத்தி.
ம்
ஏய் பராசக்தி டாடி,
அண்ணா பராசக்தியா? பராசக்தி பராசக்தி.
பராசக்தி. ஒளிர் புற மென்டல் மாதிரி என்னது?
அன்னை பராசக்தி.
அன்னை பராசக்தி, லோக மாதா, சூத்துக்காட்டு மாரியாத்தா.
டேய் டேய் டேய், ஊத்து காற்றா.
ஏய், ஊத்துக்காட்டு மாரியாத்தா.
ஆ ஊத்துக்காட்டு எல்லையம்மா, என்ன அன்னதான பருப்பே.
ஆ ஏய்,
அன்னதான பிரபுவேடா, அன்னதான பிரபுவே.
அன்னதான பிரபு வேடா.
பிரபா ரஜினியா வேலையை பாருங்க.
ஏய்,
எங்க ஊர்ல நாங்க நூத்தி ஐம்பது பேர் மாலை போடுவோம்.
ஆ
அண்ணன் நூத்தி ஐம்பது பேர்ல குருசாமி என்னதான் தேர்ந்தெடுப்பாரு.
உன்ன
ஒன்னியா?
அடே அவன்லாம் ஒழுக்கலா பசங்க, பீடி பிடிக்கிறதும் ஆன்ஸ் போடத்தும்,
ஆ
ஆ
அவன்லாம் ஒழுக்கலா பசங்க, நீ தான் ஒழுக்கமான பையன்டா.
ஆ
காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நான் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கின்னு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தாமத்தட்டு கழுப்பி ஏற்றி வச்சுட்டு அப்போ மைக் எடுத்து பாடுவேன் நான்.
ஆ ஆ நீ
அன்னதான பருப்பே
அன்னதான பிரபோடா.
அப்ப அப்ப காலையில ஒரு எட்டு மணிக்கு ஒரு பாட்டு பாடுவோம் நான்.
அட வாயில வசம்பு போட்டு தேய்க்கா. என்ன பாட்டு?
எட்டு மணியா?
அப்ப சாமியார்ல குளிர்ல குளிச்சிருந்தாலும் தெம்பா குளிப்பாங்க நான் பாடும்போது.
ஆ
சபரிமலைக்கு நாங்கள் நூத்தி ஐம்பது மாலை போடுவோமே.
நீதான்.
அப்போ பக்தி பாட்டு நான் தான் பாடுவேன்.
ஆ
நீதான் பாடுவ.
அந்த குளிர்ல சாமியார்லாம் நல்லா தெம்பா இருப்பாங்க.
என்ன பாட்டு?
ஓம் ஓம் எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாடா
ஆஹா, இனிமையான தொண்டப்பா.
இந்த ஓம் ஓம் சொல்லும் போது எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாடா ஆமாடா ஆமாடா, வாய சிலுக்குதுடா.
ஓம் ஓம் ஐயப்பா, ஒன்பது இட்லி வையப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாம்பார் கொஞ்சம் ஊத்தப்பா, ஓம் ஓம்.
மூஞ்சி பத்தியா? படா.
நல்லா நல்லா ஒன்பது இட்லி பத்து இட்லி வயித்த பாருங்க.
ஆ ஐயா நீங்க பாடுங்க. ம்
அன்னையே அம்மா தாயே ஆதிபராசக்தி அம்மா, ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் உனை பணிந்தோம். ஓம் சக்தி தாயே,
அம்மா அப்படி
ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் உனை பணிந்தோம்.
ஏ பையனுக்கு நோய் நொடி இல்லாம, ஆபத்து இல்லாம, குறை இல்லாம, நீ இல்லாம பாதுகாக்கணும் அம்மா தாயே.
ஓம் சக்தி தாயே.
அகிலாண்ட கொடி அம்மா லோகமாதா பரமேஸ்வரி.
காஞ்சி மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, காசி மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, பாட்டி என்ற பெயர் நீ படைத்தாயே,
நீ படைத்தாய்
காமாட்சி என்ற பெயர் நீ படைத்தாயே, என்னாலும் உன்னை பணிந்தோம், என்னாலும் உன்னை பணிந்தோம், நீ அருள்வாயே. ஓம் தாயே, ஓம் சக்தி தாயே. மதுரை மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, மதுரை மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, மீனாட்சி என்ற பெயர் நீ படைத்தாயே,
ஆ
நீ படைத்தாய்,
மீனாட்சி என்ற பெயர் நீ படைத்தாயே, என்னால உன்னை பணிந்தோம், நீ அருள்வாயே.
நீ படைத்தாயே. ஓம் சக்தி தாயே,
ஓம் சக்தி தாயே.
ஐயா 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 இங்க வாங்க. நீங்க கௌரி பூஜை செஞ்சீங்க, சிலைக்கு முன்புறம் இந்த அழகான பெண் குழந்தை கிடைச்சதுங்க.
என்னடா கையில? ஆமா, அழகான பெண் குழந்தையா?
எங்க கிடைச்சது?
பெண் குழந்தை சிலைக்கு முன்புறம்
சிலைக்கு முன்னால் இந்த குழந்தை கிடைச்சதா?
இந்த குழந்தை கிடைச்சது.
ஆடேடி பாத்தீங்க, ஆண்டவன் கடாசத்துல,
ஆஹா, டேய் ஆண்ட கடை சுத்துங்க.
ஏய், ஆண்டவன் கடாட்சத்தில்.
ஆண்டவன் கடாட்சத்தில் இருக்கிறாங்க.
ஏ ஆமா
ஆமாங்க
என்னடா இது?
ஆமா ஆமா, ஓடுற ஓடுற ஓடுற
என்னன்னு பாரு. போனவன என்ன ஆள காணோம்?
வருவான் வருவான்.
ஐயா, ஐயா பாருங்க, சிலைக்கு பின்னால் இந்த குழந்தை கிடைச்சதுங்க.
பெண் குழந்தையா?
சிலைக்கு பின்புறமாக,
ஆமாங்க, ஆமாமா
பெண் குழந்தையா? பெண் குழந்தை. அடடாடாடா,
பாருங்க,
சிலைக்கு முன்பதாக ஒரு பெண்.
எவ்வளவு அழகாக இருக்கின்றது பாருங்க.
ஏண்டா, சிலைக்கு பின்பதாக ஒரு குழந்தை.
சிலைக்கு முன்னால் ஒரு குழந்தை.
ஆமா, இந்த
இது ஆண் குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தையா பாருங்க.
டேய் எப்படி அது?
பெண் குழந்தை, பெண் குழந்தை.
இரு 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 இரு. சரி, ஏண்டா யாரோ ஆலயத்துக்கு வந்து.
ம் ஐயா, இதுவோ ஆலயம். இந்த ஆலயத்தை ரெண்டு பெண் குழந்தை.
ஆமா,
ஆமா, யார் குழந்தை இது?
யாரது?
ஆச்சரியப்படுகின்றாயா? ஆச்சரியப்படாதே. எம்மையை நினைத்து நாற்பத்தி எட்டு நாள் கௌரி பூஜை செய்ததால் எமது அம்சமாகவே இரு பெண் குழந்தையை உருவாக்கினேன். சிலைக்கு முன் பிறந்த குழந்தைக்கு பெயரோ உன் மனைவியின் பெயர் ரேணுகா. இக்குழந்தைக்கு ரேணுகம்பாள் என்று பெயர் வழங்கட்டும். சிலைக்கு பின் பிறந்த குழந்தை பெயரோ சாமுண்டி என்று பெயர் வழங்கட்டும். அக்கா தங்கைகளாக உலகம் போற்று உத்தமையாக வாழ்வார்கள். போய் வாருங்கள்.
ஆகட்டும்.
ஐயா,
அந்த உலக நாயகி உலகம் காக்க உத்தமையை வணங்கியதால் எங்களுக்கு பிள்ளை என்று இந்த குழந்தைகள் சிலைக்கு முன்பதாக கிடைத்த இந்த குழந்தைக்கு ரேணுகாம்பாள்,
ஆமாங்க, இரண்டு குழந்தை கிடைச்சதுங்க. ஆமா ஆமா.
வாழ்க வாழ்க.
ரேணுகாம்பாள், ரேணுகாம்பாள்.
வாழ்க.
சிலைக்கு பின்புறமாக கிடைத்த இந்த குழந்தைக்கு சாமுண்டி,
ஏ
ஆ சாவு மூஞ்சி,
சாமுண்டி.
ஏய் ஏய்,
ஏய்
சாவு மூஞ்சி.
சாவு முஞ்சா?
ஏடா தூங்க மூஞ்சி.
டேய், சாமுண்டிடா, சாமுண்டி. சரி, எங்க?
குழந்தையே கிடைக்காத உங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இன்பமான நேரத்துல நாட்டு மக்கள் இனிப்பா சக்கரை வாரி கொடுக்கணுமே.
வாரி குடுறா, வாரி குடுறா.
குடு குடு. வாரி குடுறா, வாரி குடுறா, வாரி குடுறா. வாரி பாருங்க, வாரி.
டேய் டேய் டேய்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சக்கரை சக்கரை சாப்பிடுங்க, சக்கரை சக்கரை.
என்ன டேய், சக்கரை வாரி இறக்கிறா?
டேய், சக்கரை கையில கொடுப்பாங்களா?
டேய், கையில் கொடுப்பாங்களா, வாரி இறப்பாங்களா? அப்படி சக்கரையா?
என்னப்பா நீ பேசுற பேச்சு?
என்ன யூரியா போடுறா?
எவ்வளவு கூட்டம் உக்காந்துங்குது.
ஆமா,
நான் இறங்கி புடி புடியா அள்ளி கொடுத்தா பொழுது வெடிச்சு போடும்.
அப்படின்னா
அதான் சர்க்கரை வேற அரிசின்னு வச்சுக்க, வாய் திறங்க வாயில போய் சர்க்கரை விழ போகுது.
ஆ விழ போகுது.
அப்படி சர்க்கரை வாயில விழலன்னு வச்சுக்க, கீழே வீந்துங்க அந்த தூங்கி எழுந்து போகும்போது காலில் தட்டுப்பட பொறி வாயில போட்டு போவாங்க.
ஆ, சக்கரை அது இந்த பெருசு இருக்கும், அப்படியே காலில் போடுவான்.
சக்கரை அடா அடா
ஏன் இப்படி சண்டை போட்டு கிடக்குண்ணா, இப்படி செய்யலான்றேன்.
டே ஆ எப்படி எப்படி
சர்க்கரை நல்லா தண்ணியில கொட்டி அப்படியே கரைச்சி அப்படியே தெளிச்சு விட்டு விடுவான்.
கொட்டி ஆ ஆ ஆ
முதல்ல ஊறிங்க கிடக்கும். இவன் முது அவன் நக்கி கிடப்பான், அவன் முது இவன் நக்கி கிடப்பான்.
என்ன
போடா நக்கலே போடா.
ஏங்க கிடைக்காத குழந்தை கிடைச்சிட்டு சீக்கிரம் போங்க, போய் கூட்டு ஓட்டு போயிட்டு ஒரு அஞ்சு கேஷ் பிராந்தி வாங்க சொல்லுங்க.
கூட்டு பிராந்தியா?
ஆமா, ஆளுக்கு ஒன்று கொடுத்தா குடிச்சு கிடப்பாங்க.
ஏய் அட குடிக்காத நாயே.
என்னங்க, குழந்தை பிறந்தா டின்னர் வைக்க மாட்டாங்க. சரி, அதெல்லாம் போட்டு ஐயா, இந்த குழந்தை போய் சந்தோஷமா நடத்துற ஒரு நாட்டு நிகழ்ச்சி நடக்கக்கூடாதாங்க.
ஏய் அப்படியா?
ஆமா.
கலை நிகழ்ச்சி.
சிறப்பாக.
வந்துக்கிறது யாரு?
யாரு?
இந்நாட்டு மன்னர், இந்நாட்டு மகாராணி.
இந்நாட்டு மன்னரா?
குழந்தையே இல்லாத ஆண்டவன் கிடைச்சத்திற்கு இரண்டு பெண் குழந்தை கிடைச்சு போச்சு. அந்த சந்தோஷத்துல ஐயா இருக்கிறாரு. ஐயாவை நல்லா குசிப்படுத்தணும். சும்மா நீங்க ஆடத்து ஜிலு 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 ஜில்லு இருக்கணும். நீங்க ஆடும் போது ஜனங்க அசந்து போகணும்.
அப்படியாடா?
அந்த அளவுக்கு நல்லா
ஆகட்டுமா?
டேய் என்னடா பண்ணணும்?
ஆகட்டுமாடா?
என்ன பண்ணுமா? ஒருத்த ஏடா கூட என்கிட்ட வச்சுக்க கூடாது.
ஏண்டா என்னடா சொல்ற?
ஏடா கூட வச்சு நீ ஒருத்தா பாம்பு விட்டுருவேன்,
ஏய், பாம்பு போட்டுருவியா?
ஏய்
பாம்பு பாம்பு போட்டுருவேன்.
பாம்பு போட்டுருவியாடா?
பாம் பாம் போட்டுரும். ம்
எல்லாம் எல்லாம் சௌகரியம் தானே வீட்டில்?
ம்.
சௌகரியம் தான்டா, எல்லாருமே சௌகரியம்டா,
அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும். நம்ம என்ன வாரியமா போறோம்?
ஒன்றும் இல்லடா.
ஒரு கரமும் கிடையாது. மனிதன் வாழ்க்கையே ஒன்னாத்தான் வண்டி, உக்காந்துட்டா மொண்டி.
அப்படியா?
எந்த ஊர்ல எவன் நினைக்கிறான் பாவிங்கோ, இவனை அவனுக்கு எடுக்கலாமா, அவனை இவனுக்கு எடுக்கலாமா, ஊரக்கடுத்து குட்டு செவராக்குறானுங்க. போறாம பொச்சிரிப்பு அங்கலாப்பு, இவனை ஒழிக்கலாமா அவனை ஒழிக்கலாமான்னு. என்னை பொறுத்தவரை இருக்கிற வாழ்க்கையில ஜாலியாக அனுபவிச்சுட்டு போய் சேருங்கயா. என்ன வாரமா போறோம்? மாமா மச்சான் அண்ணன் தம்பி சித்தி பெரியமான்னு வாழ்க்கை ஜாலியாக அனுபவிச்சுட்டுங்க. மனசை வாழ்க்கை சும்மா மூச்சு தான். இந்த மூச்சு போட்டா ஒரு கரமும் கிடையாது. நம்ம என்ன வாரியமா போறோம்?
அப்படியா?
என்னை பொறுத்த இருக்கிற வாழ்க்கை ஜாலியாக அனுபவிச்சு போய் சேருங்க. நம்ம என்ன வாரியமா ஒரு கரமும் கிடையாது. இனிமே நம்மளாம் வந்து பிறக்கத்தான் போறோம், சாவ போறது ஒண்ணு இல்லை.
ஹேய், பிறகு போற சாவ போறது இல்லையா?
டேய்
சரி,
சாவத்தான் போற, பிறகு போறதில்ல.
போற வாழ போறது.
ஆ இனிமே நம்மளாம் சாவ தான் போறோம், பிறகு போறது ஒன்றும் இல்லை.
இல்ல.
எல்லா வீட்டில் சாவு தானே?
நல்லா இருக்காங்கடா, எல்லாரும் நல்லா இருக்காங்கடா.
அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும். அம்மாளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
டேய், யார் அவன்?
டேய் என்னடா?
அவங்க அம்மாவுக்கு கல்யாணம் அவன் எப்படி போறப்பா?
அத்தானி
ஆ, அத்தான் இல்லை, மாமன் தானே.
டேய்
அதானி சும்மா ஜில்லு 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 இருக்கணும்.
அதான் நீ.
அப்படியா?
விட்டு விட்டு.
ஆகட்டும்டா.